அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சமூகம் தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் விரிவாக கருத்தில் கொள்ள நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது உங்களுடன் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Cirrus Logic Inc, ticker CRUS. இந்த மதிப்பாய்வு ஜூலை 11, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Cirrus Logic Inc துணைப்பிரிவை சேர்ந்தது. செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக்ஸ் ஒப்பீட்டில் 44 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 இல் 9 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.9 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். 9க்கு எதிராக Cirrus Logic Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Cirrus Logic Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Cirrus Logic Inc -18.5% மாற்றத்தை காட்டியது. 27.7% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Cirrus Logic Inc $5.45 billion மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $2,451 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $1.94 பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $369 பில்லியன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Cirrus Logic Inc சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.223%, புத்தக மதிப்பு மூலதனம் 0.526%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் 0.36 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் 7% ஆகும்.
நிறுவனத்தின் கடன் மதிப்பெண் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 16.5 ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக 372.9. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $331 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $393 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் 2. துணைப்பிரிவில் சராசரி மே 10. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் 1.9 பில்லியன். அடுத்த 12 மாதங்களில் $2,190 மில்லியன் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 17.5%. துணைப்பிரிவுக்கான சராசரி 2.8%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 0.358%. இது சந்தை மூலதனப் பங்கை விட 61% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 3,286 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 5,294 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 19.97 ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் 14.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனையின் அளவு 1,142 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 504 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் வருவாய் நல்லது 0.5 புள்ளிகள்.
விற்பனைக்கான பங்குகள் 4.2%, துணைப்பிரிவு சராசரியான 1.9%துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 53% அளவை காட்டுகிறது. Cirrus Logic Inc. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 65%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் $106 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை கணிப்பு சுமார் $123 ஆகும். ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் அமைப்பால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Cirrus Logic Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்கிற்கு $106.33 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒரு நல்ல மதிப்பீடு மற்றும் விலை போக்கை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டுள்ளது. அக்யுமென் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனத்தின் மதிப்பீடு செய்யப்பட்டது. லாபம் 132.02 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 80.64 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் 10, 2025 அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படுகிறது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் CRDO விற்க வேண்டிய இருப்பு ஆணை. பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இருக்கும் அல்லது சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.